Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி vaalaithandu finger chips. வாழைத்தண்டை முதல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வாழைத்தண்டில் தோலை ரிமூவ் பண்ணிடலாம். தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு அருகாமனை யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். தண்டோட நுனிப்பகுதியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த சைஸ் வாழைத்தண்டை 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வாழைத்தண்டில் இருக்கிற நாரெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. வாழைத்தண்டை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற நாரை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு இந்த ரெசிபிக்கு ஒரு நல்ல மொறுமொறுப்பு தன்மையை கொடுக்கும். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாமே வாழைத்தண்டில் நல்லா கோட்டார மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவை பிரட்டி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எண்ணெயை அடுப்பில் காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு வாழைத்தண்டாக எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆன பிறகு நம்ம எடுக்கணும். எண்ணெயோட சலசலப்பு சத்தம்லாம் நல்லா அடங்கணும். இப்போ எடுத்துடலாம். vaalaithandu finger chips அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.